ரெண்டு போகிறோம்.
ம்
அப்போ குண்ட கம்பெனி இருக்கக்கூடாது.
இது சந்தாபுரம், சந்தா சந்தா தோட்டம்.
அது வந்து செய்து கொண்டிருக்கணும். இப்போ இப்போ வெளிநாட்டில் இருக்கிறார்கள் நிறைய பேருக்கு அந்த தேவைன்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களோட தங்கச்சியோட தொடர்பு கொள்ளலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் அனு.
நான் வசந்த்.
நீங்கள்
நான் மிதுசா மிதுசா இதா சொல்லு.
நீங்கள் ஏஞ்சா. ஓகே, இன்றைக்கு எங்கே போகிறோம்னு பார்த்தீங்களா, நாங்கள் வந்து திடீரெண்டு நெல்லியடிக்கு விளக்கிட்டு இருக்கோம். என்ன சார்?
ஏன் திடீரென்று போயிட்டீங்க?
ஏன்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கு ஒரு அக்காவுக்கு வந்து பார்சல் போடுறதுக்காக பொருட்கள் வாங்க போனாங்கல்ல, உடுப்பு அல்லதுகள்.
ம் ம்
அப்போ இன்றைக்கு வந்து அந்த பார்சலை வந்து அனுப்ப போகிறோம்.
இப்போ உங்களுக்கு முதல்ல தெரியும்.
ஓ திடீரெண்டு இன்றைக்கு போகிறோம்.
அப்போ திடீரென்று நீங்கள் ம்
அப்போ குண்ட கம்பெனி இருக்கக்கூடாது. அப்போ போய்க்கொண்டு இருக்கிறோம். இப்போ அங்கே போய் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, நம்ம இங்கேருந்து இப்போ வெளிநாட்டுக்கு பொருட்கள் அனுப்புறதுக்கு இப்போ கிலோவுக்கு எவ்வளோ போகுது என்றெல்லாம் கேட்க சொன்ன இருந்தீங்க.
ஓ ஆரம்பத்தில் நாங்கள் நிறைய வீடியோ போட்டிருந்தோம். நாங்கள் அப்போ ஒவ்வொரு கிலோவுக்கும் ஒவ்வொரு விலை மாற்றங்கள் இருந்ததுன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும்.
போட்டு ஆ ம்
இப்போ வந்து என்ன ரேட் போகுது, அதாவது வந்து இப்போ நாங்கள் அனுப்ப போகிறது கொலன் நாடு தான் அனுப்ப போகிறோம். கொலண்டு கொலண்டு தான் அனுப்ப போகிறோம்.
கொல்லண்டேண்ணா? ஆ
ஸோ ஒரு கிலோவுக்கு என்ன மாதிரி போகுது, இல்லாட்டி அந்த என்னென்னு சொல்கிற ஒரு கிலோன்றதை விட இப்போ ஒரு கிலோ எக்ஸ்ட்ராவாக கூட கூட விலை குறைஞ்சு கொண்டு இருக்குது. அந்த அந்த இது இப்போ அந்த கிலோக்கான நிறம் வந்து கூட கூட அப்படியே குறைஞ்சு கொண்டு இருக்கும்.
ஓ
ஸோ இப்போ வந்து அஞ்சு கிலோ ஒன்று சொன்னால் ஒரு ரேட் போகும், அதுக்கு மேலே என்று சொன்னால் கொஞ்சம் குறைஞ்ச ரேட் மாதிரி போகும். அதான் இப்போ என்ன ரேட் போகுதோ தெரியல. நிறைய பேர் கேட்டிருந்தவங்க ஒருக்கா நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் நாங்களும் நிறைய பொருட்கள் இங்கே இருந்து எடுத்துக்கொள்ளலாம்ன்ற மாதிரிக்கு கேட்டிருந்தவங்க.
ஓ
ஸோ அவங்களுக்கு நான் அவங்களும் கேட்டதுக்கு நாங்கள் தான் இன்றைய தினம் இந்த வீடியோ நாங்கள் பதிவு செய்கிறோம். அந்த கொலண்டக்காவும் வந்து நேரடியாக பார்க்கட்டுமே என்ன?
நேரடியாக பார்க்கட்டும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபாஸ்ட் டெலிவரி என்றெல்லாம் இருக்கா, அதுவும் ஒருக்கா கேட்டு சொல்லி சொன்னேன்.
ஓ முதல் நாங்கள் அந்த ஒரு கிழமைக்கு அனுப்புகிற மாதிரி தான் கதைச்சிருந்த நாங்கள். ஸோ ஒரு கிழமைக்குன்னு சொன்னால் கொஞ்சம் ரேட்டுகள் கூட வரும். இப்போ வந்து ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே இல்லாட்டி ஒரு மூன்று கிழமை அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டு பார்ப்போம். எங்கே விலை எது விலை குறைவோ அதுக்கு அனுப்புவோம் என்ன சொன்னால் இப்போ பழுதாகிற பொருட்கள் ஒன்றும் நாங்கள் அனுப்பல, எல்லாமே வந்து பழுதாகாத பொருட்கள் தான் அனுப்புகிறோம்.
ஓ ஆ
ஸோ அதால் வந்து பயப்படாமல் அனுப்பலாம். ஒரு மாதத்துக்குள்ளே என்றாலும் அனுப்பலாம் பயப்படாமல்.
ஓ சாப்பாட்டு பொருட்கள் அனுப்புகிறேன்னா தான் அந்த ஒரு கிழமைக்குள்ளே அனுப்பணும் என்ன?
ஓ முதல் நான் ஆரம்பத்தில் வந்து அருண்லாம் அனுப்புகிறேன். அருள் அருள்லாம் அனுப்புகிறேன்.
அருள். ஆ
இப்போ வந்து நெல்லியடியில் ஒரு க கடையாண்டு ஓப்பன் பண்ணியிருக்கான். அப்போ அதில் வந்து நிறைய பேர் அனுப்புகிறன்ற மாதிரிக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர்கள் சொல்லியிருந்தார். அப்போ அதை கேட்டு தான் போய் கொண்டிருக்கேன். நெல்லியடி ரூபன்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில்.
ம் அது மட்டும் இல்லாமல் மற்ற இது பார்த்தீங்கன்னா அவள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன மிஸ்ஸா?
ஓ ஓ
அதை வந்து எங்களோட தங்கச்சி அவங்களுக்கு வந்து யூடியூப் சேனல் வச்சுக்கிறாங்க. என்ன பேர்?
எஸ்டிகே விளாக்.
எஸ்டிகே விளாக்னு சொல்லி. அவங்க வந்து ஒரு சிறு கைத்தொழில், கைத்தொழில் நான் அந்த கைத்தொழில் சொல்கிறது இல்லை, அந்த என்னென்னு சொல்கிறது, கைத்தொழில் அப்படிதான்.
விவசாயமோ? ஓ சரிங்க.
ஓ, அது வந்து செய்து வீட்டில் செய்து வந்து வரி நம்ம அதாவது பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா வடகம், மற்றது என்ன மிதிசா மிளகாய் வைத்தல், அது வந்து செய்து கொண்டிருக்கணும்.
மிளகாய் வத்து.
இப்போ இப்போ வெளிநாட்டில் இருக்கிறார்கள் நிறைய பேருக்கு அந்த வடகம் மற்ற மிளகாய் வைத்தல் அதில் என்ன தேவைன்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களோட தங்கச்சியோட தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு நான் உங்களுக்கு வடகம் தேவையோ மற்றது மிளகாய் அதுகள் தேவைன்னாலும் கண்டிப்பாக அவங்களோட தொடர்பு எங்களோட தொடர்பு கொண்டீங்கன்னா நான் அவங்கள்ட்ட நம்பரை கொடுத்து.
உண்மையிலே இந்த வடகம் வந்து ஒரு மருத்துவமான ஒரு உணவு தானே என்ன?
ஓ மற்றது நீ ஒரு நல்ல நீட்டாகவும் மற்றது நல்ல ஒரு எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல் செய்யப்படுது.
கலப்படம் இல்லாமல் வடகம் செய்யலாமோ?
ஓ, அது வந்து நல்லா இதாக செய்யப்படுது. தெரியாத இப்போ நாங்கள் கடையில் வாங்குறதுக்கும் வீட்டில் ஒரு ஆட்கள் செய்கிறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குல்ல.
ம்.
உண்மையா நானும் அந்த வடகம் வாங்கி தங்கச்சிட்ட வாங்கி
கடையில் வேண்டுறது இங்கே செய்கிறது.
அது அதுங்கோ கடையிலேருந்து அது ஆக்கெல்லாம் செய்யணும். இந்த வசந்தரக்கான இப்போதையோ எனக்கு வர்றது
ஓ ஆ இப்படி சொல்லுவோம். இப்போ கடையன்னு சொன்னால் நிறைய செய்து கொடுக்க வேண்டி இருக்கும்.
ஓடல்கள் அது ஓ
இரண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தேவைக்கு மட்டும் செய்து ஆட்களுக்கு கொடுக்குறது சிறந்த முறையில் நல்ல ஒரு நல்லதாக இருக்கும்.
தேவைக்கு மட்டும். ஓ கண்டிப்பாக
ஸோ உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் அவங்களோட.
நல்லா இருக்கும். ஓ வாங்க. நானும் வந்து அந்த வடகம் வந்து சாப்பிட்டேன்னா உண்மையாக வேறு லெவலாக இருந்தது. அந்த உளுந்து அதுகள் எல்லாம் போட்டு செய்தேன், நல்லா இருந்தது. உண்மையாகவே சட்டப்படியாக இருந்தது. உங்களுக்கும் அது பிடிச்சது. உங்களுக்கு தேவையாக இருக்கும் ஆர்டர் அனுப்பணுமெண்டா கண்டிப்பாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் அவங்கள்ட்ட இதை வாங்கி தருவோம் உங்களுக்கு. அவங்க உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ வேணுமோ அவையல் மிகவும் குறைந்த விலையில செய்து தருவினம் உங்களுக்கு.
அவைக்கு கட்டுப்படியான விலையில தெரியும் என்ன?
அவையில கட்டுப்படியான விலையில உங்களுக்கு செய்து தருவினம். என்ன
ஓ
ஓ சரி, உங்களுக்கு வடகம் பார்சல் வேணுமென்றாலும் அதையும் எடுத்து அனுப்பலாம் நாங்கள்.
ஓகே. இப்போ அவ ஏன் கூட்டிகிட்டு போகிறோம்டா? கண்டிப்பாக எல்லாம் வடகம் மிளகாய் எல்லாமே கண்டிப்பாக வந்து அதுக்காக தான் இப்போ இப்போ தங்கச்சிக்கு வந்து ஒரு ஆர்டர் வந்துருக்குது.
எங்கேருந்து?
எங்கே மிஸ் வந்தா?
அது இங்கே தான்.
இங்கே இருக்கிறாங்கெல்லாம் பத்து கிலோ மிளகாய் வந்து கேட்டிருந்தேன், நான் மத்தல் மிளகாய். அப்போ அதுக்காக தான் இப்போ தங்கச்சியை வந்து ஏற்றிட்டு போகிறோம். அவள் அந்த மிளகாய் வந்து வாங்குறாக்காக நம்ம
ஓ நெல்லியடியில்.
ஸோ அதை கட்டாயமே வீடியோ போடணும் தானே இல்லையோ?
ஓ போடுவீனா என்ன நீங்கள் கண்டி ஆ நேற்று போட்டுனீங்களே என்ன எஸ்டிகே
ஓ ஓ வீடியோ நேற்று போட்டு நாங்கள் வடகத்தின்.
சரி, ஓகே. அப்போ நீங்கள் அந்த வடகம் தேவைன்னு சொன்னால் அவங்களுடைய சேனலில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த செய்முறை போட்டிருக்கணும்.
பிளாக்கு கண்டிப்பாக சேம்.
ஸோ அதை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் அவங்களோட நேரடியாக தொடர்பு கொள்ளலாம்.
ஓ
ஸோ அவங்களுடைய நம்பர் அவங்களுடைய சேனல்லையும் இருக்குதாக்குமே என்ன?
தொடர்பு கொள்ளலாம் கண்டிப்பாக இருக்கோ. எஸ்டிகே பிளாக்குன்னு அடித்தா வரும். ஓகே, நாங்கள் போய் இப்போ அந்த அது கிட்ட போய் பார்ப்போமா?
வந்த வேலையை முறுக்கா பார்ப்போமே என்ன? வந்த வேலைன்னு என்ன, பார்சல் அனுப்பத்தானே.
பார்சல் ஓகே
ஸோ அதை வந்து அனுப்புகிற இடத்துல போய் வீடியோவை தொடருவோம்.
தொடரும் கண்டிப்பாக.
ஓகே, இப்போ நெல்லியடிக்கு போகிறோம்னு சொல்லி போட்டு பருத்துறைக்கு வந்திருக்கோம்ன்ற மாதிரிக்கு நினைக்க போறீர்கள். ஸோ இது வந்து பருத்துறையில் இருக்கிற அருள். என்னென்னு சொன்னால் நெல்லியடியில் போனாங்க. அப்போ நெல்லியடியில் போக சொன்னாங்க அங்கே வந்து வீடியோ அலவுட் இல்லைன்னு சொல்லி. அதால் இங்கே நாங்கள் பருத்துறைக்கு வந்திருக்கோம். பிரதான வீதி பருத்தித்துறை அருள், வெளிநாட்டுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை. ஓகே, அப்படி நாங்கள் உள்ளுக்க போய் பார்ப்போம் என்ன ரேட் போகுதுன்ட்டு. கணக்கு கிலோ தான் வரும்போது இந்த கடைசியாக எல்லாம் கூட தானே உடுப்பு.
ஓ எல்லாம் வந்தாச்சு.
எத்தனை கேட்கலாமா? ஆ ஒரு பாசி நான் ஒரு ஒரு நாள் பார்த்தா நாலு பொடி உடுப்பு பதினாறு உடுப்பு இருக்கு.
ஓ பதினாறு மொத்தம்.
ஒரே பேக் இருக்கு, ஒரு பேக் இருக்கு.
ஆ இல்லை ரெண்டு பேக் ஆக்கும் பாருங்க.
ஆ அங்கே ஒரு பேக் இல்லை.
மற்ற இந்த இது
எது? ஓ இது வந்து
ஒன்பது கிலோவுக்கு வரும்ண்ணா.
ஒன்பது கிலோ.
ஒன்பது கிலோ ஆ ரேட்டு.
ஒன்பது கிலோவுக்கு வரும். இப்போ ஒன்பது கிலோன்னு சொன்னால் சார்ஜ் கூட வேறு. பன்னிரெண்டா போட்டிங்கன்னா நான்
ஆ பாருங்க, அப்படி இல்லை பதினொன்று ஆக்கி விடுவோமே.
எல்லாத்தையும் ரெண்டு கிலோ வாங்கி போட்டிங்கன்னா நல்லா தான்.
ம்
நீங்கள் எனக்கு நான் இருக்கு வேணாம், நான் இருக்கல. நீங்கள்
அதை கட் பண்ணி போட்டு இல்லை, அதான் சார், அதை கட் பண்ணி போட்டு.
ஞாபகங்கள் இருக்கோ?
ஹலோ, பதினஞ்சுக்கு பதினொன்று என்ன ரேட்டு ஸ்கை? ஆ ஆ
இப்போ வர வெயில் தான் அடிக்கிறது.
மற்றது நார்மல் சைஸ் என்ன? உண்டு. யூபிஎஸ்எம் என்ன மாதிரி
பார்ப்போம்.
கூட கிலோ அவர்கிட்ட இல்லை. உடுப்பும் மற்றது க்ரீம் இருக்கும். பதினொன்று பதினொன்று தான். ம்
பதினேழு கிலோ வந்தால் தான் கொஞ்சம் ரேட் குறையும். நான் சொன்னால் தானே வெயிட் கூட கூட கிலோ குறையும்.
வெயிட் கூட ம் வெயிட் கூட
என்ன இல்லாட்டி முதல் கிலோவுக்கு அங்கே ஆறாயிரத்தி சொச்சம் வரும். பிறகு அங்கால ஒவ்வொரு கிலோவுக்கும்
எத்தனை நாளைக்குள்ளே போகிற மாதிரி
கேட்போம்.
ஒவ்வொரு சர்வீஸ் இருக்குக்கா. ஸ்பீடும் இருக்குது, நார்மலும் இருக்குது தான். ஸ்பீடு
நார்மலில் போடுவோம். என்னடா இது
கே கேளுங்க.
நார்மலாக வேணும்னா பதினஞ்சு நாளுக்குள்ளே கிடைக்குதா?
நோண்டுண்டி
ஸோ நான் வந்து வளமையாக இங்கே இங்கே தான் வந்து அனுப்புகிறேன். நான் நான் இருக்கோம் ஓ இருக்கேன்.
ஓகே. கிலோவுக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா வருமாண்ணா.
ஐநூறு கிலோவில் வருமென்று இருக்கா பாருங்க.
ரெண்டாயிரத்தி நானூறுரூவா போடுங்க.
ம்
இருபத்தி ஆறாயிரத்தி நானூறுரூவா வரும்.
நானூறுரூவா வரும். இப்போ ரெண்டு கிலோ வெயிட் போடுவோமே.
பதினொன்றைக்கு உங்களுக்கு ரெண்டு கிலோ வெயிட் போடுவோம்.
மற்ற நார்மலான்னு சொன்னால் எவ்வளோ வரும்?
மற்றது மற்றது அதே ரேட் அதே மாதிரி தான். இருபத்தி இருபது இருபத்தஞ்சு நாள் ஆகும் உங்களுக்கு. அதுக்கு ஒரு ஆயிரத்தி நூறுரூவா அப்படி தான் வித்தியாசப்படும்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா இப்போ பதினோரு கிலோவை விட நான் இப்போ எட்டு கிலோவில்
ஓ, எட்டு கிலோவாக போட போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மூவாயிரத்தி அறநூறுவா அப்படி வரும்.
ம்
ஒன்பது கிலோவுக்கு முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வரும்.
அப்போ ரெண்டு கிலோவை சேர்க்கலாம் என்ன?
என்ன எடுத்து போடுவீங்க?
ஆ
என்ன எடுத்து போடுவோம்?
ஏன்னா எட்டு கிலோவுக்கு முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வருது.
ம்
பதினோரு கிலோண்டா இருபத்தி ஆறாயிரத்தி தான் வருது என்ன? ஸோ அந்த காசுக்கு எதுவும் வேண்டி அனுப்பி விடலாம்.
இப்போ அனியன் ஆ
இருபத்தி நாலாயிரத்தி இருபத்தாறாயிரத்தி நானூறுரூவா வரும்.
நானூறுரூவா வருது என்ன? ஸோ என்னத்தை வேண்டி அனுப்பலாம்?
எத்தனை நாளில் போய் சேர்ந்துருமா?
வேலை நாள் பதினஞ்சு நாளுக்குள்ளே கிடைக்கும்.
எத்தனை நாளைக்கு? ஸோ அந்த அந்த ஸ்பீட் சர்வீஸ் இருக்குல்லோ,
ஆ
ஸ்பீடுன்னு சொன்னால் உங்களுக்கு வேலை நாள் எட்டு நாளுக்குள்ளே கிடைக்கும். அதுன்னு சொன்னால் மூவாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா அப்படி வரும். சில வளங்கள் டேக்ஸ் பிரச்சனை.
அங்கே டேக்ஸ் அடிப்பாங்க. இது டேக்ஸ் பிரச்சனை இல்லை தானே? ஓகே, அப்போ நாங்கள் இதுலேயே அனுப்புவோம் என்ன? ரெண்டு கிலோ என்ன வண்டி கொடுப்போம்?
அவ அக்கப்பா.
ஓகே, அப்போ நீங்கள் எல்லாத்தையும் செய்யுங்க. நான் ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ சரியாக அளந்து கொண்டு நீங்கள் வரேன்.
ஓகே, சரியா. ம், சரி, ஓகே.
சரி.
சரியா? சரி, நான் போயிட்டு வரணும். சரி, ஓகே. இப்போ வந்து நாங்கள் நீங்களே பார்த்துருப்பீங்களே இது வரைக்கும் என்ன நடந்ததுன்னு சொல்லி. இப்போ வந்து நாங்கள் டவுனுக்கு போகிறோம். ஏன்னு சொன்னால் ரெண்டு கிலோ சேர்த்தா தான் பதினோரு கிலோவுக்கு
இருபத்தாறாயிரத்தி அஞ்சூறுரூவா வருமா?
ஓ விலை குறைஞ்ச ரேட்டில் அனுப்பலாம். இல்லாட்டி அண்ணா சொன்ன மாதிரி மூவாயிரத்தி நானூறுரூவா ஒரு கிலோக்குன்னு சொன்னால் நிறைய வரும். அதால் வந்து அந்த பதினோரு கிலோவே போடுவோம். அவங்களுக்கு அநியாயமாக கொடுக்குற காசுக்கு, ஓ அதான் அந்த அநியாயமாக கொடுக்குற காசுக்கு ஒரு ரெண்டு கிலோவை சேர்த்து விட்டால் பொருளாகவும் போயிடும், அதே மாதிரி ரேட்டும் குறைஞ்சிரும் இல்லை.
இவாண்ட பார்சல் வந்து ஒன்பது கிலோ நிற்கிதெல்லாம் என்ன உண்மைதான் அநியாயமா. ஓ அது குறைஞ்சிரும்.
ஸோ அதுக்கு தான் வந்து நாங்கள் இப்போ பருத்த டவுனுக்கு போகிறோம்.
மற்ற இந்த பார்சல் வந்து பதினஞ்சு நாளைக்குள்ளே போய் சேர்ந்துருமா? மேடம்
ஓ மற்றது என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இப்போ நாங்கள் அந்த ஃபாஸ்ட் டெலிவரியில் அனுப்பிக்கல அங்கே வந்து டேக்ஸ் பிரச்சனை வரும்.
டேக்ஸ் பிரச்சனை வருமா?
ஸோ இப்போ நாங்கள் வந்து இந்த நார்மல் சர்வீஸில் அனுப்புகிறபடியாக அந்த டேக்ஸ் பிரச்சனை எதுவுமே வராதாம்.
கண்டிப்பாக. ஓ வராதா?
ஸோ அதை வந்து ஷுவர் பண்ணி நான் சொல்கிறேன். அப்போ அங்கே காசு கட்ட வேண்டிய தேவை இல்லை. நான் ஒருக்கா ஆரம்பத்தில் அனுப்பி அப்போ அங்கே அந்த அம்மா அடுக்கல டேக்ஸ் காசு கட்டி தான் அடுத்தேன்னு சொன்னவ அம்மா.
ஆ
என்ன சொன்னால் அது ஒரு கிழமைக்குன்றது சொல்லி தான் அனுப்பினாங்க.
அடேடியா, நல்ல அண்ணாவா இருக்கு. ஃபுல் விளக்கம் கொடுத்துருக்குறாரு என்ன.
ஓ
அப்போ இப்போ நாங்கள் வந்து ரெண்டு கிலோவுக்கு தேவையான பொருள் ஒன்று வாங்கி அவன் அந்த பேக்குக்குள்ளே வச்சு விடுவோமே.
ஓ, அது வந்து அக்காவை கேட்போமோ இல்லாட்டி நாங்களா கொண்டு வைப்போமோ?
நாங்கள் என்ன இது பதினஞ்சு நாளைக்குள்ளே போயிட்டோம்னா என்னத்தை வாங்கி வைப்போம்?
தட்டை விட பேக்கெட் அப்படியே வேண்டி வைப்போம், நல்லா இருக்குமே.
தட்டை வடை பேக்கெட் வாங்கி வைக்கலாமே, நல்லா இருக்குமா?
இந்த பருத்துற தட்டை வடைன்னு சொன்னால் கொஞ்சம் விரும்பி.
ஓ, பருத்துற தட்டை வடை சாப்பிடுவோம். பதினஞ்சு நாளைக்குள்ளே போயிட்டு இருந்தானா நிறைய பிரச்சனை இல்லை தட்டை வடை.
ம்
அப்போ அதில் போய் தட்டை வடையை வாங்கிட்டு போவோம்.
ஓகே, அப்போ நாங்கள் தட்டை வடையும் ரெண்டு கிலோ இப்போ நிறுத்து தான் மாட்டோம்.
ரெண்டு கிலோ நிறுத்து வாங்கணுமோ குறைஞ்ச அலைஞ்சதுக்கப்புறம் நான் தட்டை வடையில் வச்சு சாப்பிட வேண்டியா வந்துடும் கூடினா.
இந்த கூடினாலும் சிக்கல், குறைஞ்சாலும் சிக்கல். சாப்பிட்டா பிரச்சனை இல்லை, குறைஞ்சா
அது சரியா. அப்போ நாங்கள் இப்போ தட்டை வடை கடைக்கு போயிட்டு வந்துட்டு
உண்மையிலே என்னென்னு சொல்கிறது, இப்போ நிறைய பேர் இங்கேருந்து பொருட்கள் எடுக்கணும்னு நினைக்கிற நீங்கள் கட்டாயம் உங்களுக்கு எந்த தேவைன்னு சொன்னால் எங்களை நம்பிக்கை இருந்தால் எங்களோட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அந்த உதவியை நாங்கள் உங்களுக்கு இல்லை, இங்கே தான் நல்ல தட்டை வடை என்று சொல்கிறது ஒன்றும் இல்லாமல் இதில் விட ம் சரி
அதில் வாண்டி இருக்கலாம் தட்டை வடை. ஆ, இதில் சூர்யா இல்லைன்னு நிறுத்து வாங்கிட்டு வாங்க. டேட்டை பார்த்து வாங்குங்க. ஓ, பொறுமையாக கட்டிட்டேன். ஓகே, இப்போ வந்து அவாக்குரிய என்ன வாங்கினீங்க? தான் இஞ்சி பிஸ்கோத்தா
நாங்களும் இஞ்சி பிஸ்கெட்டும் தட்டை வடை
இந்தா இருக்கு. ஒரு கிலோ இஞ்சி பிஸ்கெட்டும் அப்புறம் வந்து
மற்றது பெரிய தட்டை வடை பேக்கெட் உண்டு.
ஒரு தட்டவடை எங்க காட்டுவோம். உங்களோட கருத்து தட்டவடை
ஓ, தட்டை வடை நீங்கள் நான் காட்டியிருப்பேன் போடுங்க.
இந்த இருக்கு. நீங்கள் கார் ஓடுறீங்க, இது தட்டை வடை, பருத்தித்துறை தட்டை வடை.
ம்
ஓகே, இவ்வளோ தான் ரெண்டு கிலோ. இப்போ இவ்வளோத்தையும் கொண்டு தான் அந்த அண்ணா அந்த கடைக்கு பதினோரு கிலோவுக்கு அனுப்ப போகிறோம். என்ன சார்?
ஓ
ஓகே, அப்போ நாங்கள் அனுப்ப வைக்க போய் பார்ப்போமே.
ஓ அநியாயம் தானே காசு உண்மையாக கொடுக்குறது.
உண்மைதானே கொடுக்குற பக்கம் இப்படி பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம்.
இது வந்து இப்போ பொருளாகவும் போயிட்டு விலையும் குறைஞ்சிட்டு.
ம், விலையும் குறைஞ்சி உண்மைதானோ.
ஸோ அந்த குறைஞ்ச காசுக்கு பொருளை வேண்டியாச்சு என்ன. அவங்கள கேட்காம தட்டை வடையும் பிஸ்கெட்டும் வேண்டி வச்சுட்டோம் என்ன நினைக்கிறாங்களோ தெரியல. நான் உண்மையிலேயே தட்டை வடையும் விரும்பி சாப்பிட்றவைகள், அதே மாதிரி இந்த இஞ்சி பிஸ்கெட்டும் வந்து விரும்பி சாப்பிட்டு கேட்குறவைகள் வேண்டி அனுப்புகிறாங்க.
இந்த இஞ்சி பிஸ்கெட்டும் விரும்பி சாப்பிட்ற எல்லாரும். ம்,
ஸோ அந்த நம்பிக்கை தான் வேண்டினாங்க. சரி ஓகே, அப்போ போய் அனுப்புவோம்.
உண்மைதான்.
இப்போ ரெண்டு ரெண்டு கிலோ வரும் தானே?
ஓ ஓ ரெண்டு ரெண்டு கிலோ தான்.
ஆ
சரி, ரெண்டு கிலோ வாட்டி பேப்பர் வச்சு கேட்போம். சரி, ஓகே.
ரெண்டு கிலோ குறைய கிடக்கு என்னண்ணா?
ஓ
சரி பிரச்சனை இல்லை, அப்படி அனுப்பிவிடுவோம். பதினொன்று காசு.
இருக்கா
அவங்களோட அட்ரஸ்
அட்ரஸ் உங்களோட மெட்ட ஃபோனில் இருக்கு. அங்கே ஃபோன் எடுத்து கொண்டு வாங்க.
எழுதி கொண்டு அதில் போட்டு விட.
ஆ
ஆ அண்ணா உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
இந்த கிருஷ்ண வசந்த், கே வசந்தன்,
என்ன ஏற்றவா?
ம் நாளைக்கு அட்ரஸ்
ஆ, காசை நாளைக்கு
கே வசந்தன்.
இது இல்லை, இதை தானே
எந்த இடம்ண்ணா?
இது சந்தாபுரம், சந்தா தோட்டம்.
சந்தா மச்சை.
மாக்கரம்லையா இருக்கு.
ஓ பின்னுக்கு பின்னுக்கு
எந்த நாடு?
வேறு
எந்த நாடு?
டென்மார்க். நானூற்றி முப்பத்தேழு. உங்களோட ஃபோன் நம்பர் என்ன?
எழுபத்தி ஆறு தொண்ணூற்றி ரெண்டு நாற்பத்தொம்பது இருநூற்றம்பத்தாறு.
சைபர் எழுபத்தாறு தொண்ணூற்றி ரெண்டு நாற்பத்தொம்பது இருநூற்றி ஐம்பத்தாறு. அவையின் அட்ரஸ்
என்ன எஸ் குளம் குளம் மணி.
எப்போ அனுப்பப்படுது?
ஓ ஏ இல்லை, ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் அனுப்பிடுறேன்.
இல்லை கேட்டு நான் கொண்டு போயினேன். இல்லை கேட்குறேங்க.
இப்போ அனுப்பினா தானே வேகமாக போய் சேரும். வேணும்னா யாழ்ப்பாணம் பார்சல் போகிற மாதிரி எங்களை வேறு அனுப்பி விட்டேன். அடிக்கடி கொண்டு வரா.
பட்டிகை போட்டு
என்னென்ன உடுப்பு அக்கா?
சொல்லணுமா?
ம்
ஆறு உடுப்பான்ற பதினாறு உடுப்பு.
என்னென்ன உடுப்பு?
என்னென்ன உடுப்பு எல்லாம் கவுன் தான்.
கவுனா கவுனா
ஃபுல்லாக ஃபுல்லாக எல்லாம் கவுன் தான்.
ஓ கவுன் பதினாறு
பதினாறு என்ன?
ஒரு டிஷர்ட் இல்லை பாய்ஸுண்ட
பதினஞ்சு கவுனும் ஒரு டிஷர்ட்.
ஒரு டிஷர்ட்டுமா?
நான் பில்லில் போடுறது அங்கே இது கொண்டு போடுறேன்.
ஆ
என்ன
வேறு என்ன வேறு என்ன?
ஓகே.
பார்சல் மொத்தம் எவ்வளோ பெறுமதி வரும்?
பெருமாள்
ஓ, திங்ஸின் பெறுமதி
ஒரு ஒன்பதாயிரம் எவ்வளோண்ணா?
இருபத்தி ஆறாயிரத்தி நானூறு.
இருபத்தாறாயிரத்தி நானூறு.
இருபது.
சரி, ஓகே, நான் போயிட்டேன். சரி, ஓகே. இப்போ வந்து நாங்கள் பில்லும் வேண்டியாச்சு. ஒரு பார்த்துருப்பீர்கள், ஃபுல்லாக பார்த்துருப்பீர்கள். எல்லாமே வந்து நாங்கள் முழுமையாக காண்பிச்சாச்சு. ஸோ நீங்களும் வந்து உங்களுக்கு தேவையான பொருட்களை பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளலாம் உங்களோட நம்பர் இருக்குது. ஓகே, இப்போ வீடியோ முடிப்போம். என்ன
எவ்வளோ முடிஞ்சுன்னு சொல்லுங்க.
இருபத்தி ஆறாயிரத்தி நானூறுரூவா பதினோரு கிலோவுக்கு.
ஓகே.
கிலோ கூட கூட நல்லா குறைஞ்சோண்டே இருக்கும். என்னண்ணா
வெயிட் கூட கூட ரேட் குறையும்.
குறைஞ்சோண்டே இருக்கும். ஸோ வெயிட் கூட எடுக்கிறான்னு நல்ல எடுக்கிறது ஒரு முறை தானே. இப்போ தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்து விட்டாலே விலை குறைஞ்ச ரேட்டில் எடுத்துக்கொள்ளலாம். சரி, ஓகே, நாங்கள் போவோம்.
ம்.